ஹாய், ஹலோ பீமா குமாரி. இங்கெல்லாம் ஹெவி ரெயினாக இருக்குது. அங்கே எப்படி இருக்குது? ஒரே சாரல் மழை.
நான் கண்ட அழகிய காட்சிகளை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் என்ஜாய் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் மழைன்னு கூட பார்க்காம ஒரு லைவ் போட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம் ப்ரோ, செம மழை. இங்கெல்லாம் மழை வச்சு செய்யுது. மூணு நாலு நாளாக மழை விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. உங்கள் ஊர் சைட்லலாம் மழை எப்படி இருக்கு? ஆமாம் மனோஜ், மழையும் பெய்யுது, குளிரும் அடிக்குது. இது வந்து மழைக்காலமா இல்லை குளிர்காலமானே தெரியாத அளவில் இருக்கு மழை. ஹெவி ரெயினாக இருக்கு. ஆமாம் குமார், இங்கேயும் மழை கொள்ளுது தான், செம மழை. நான் வந்து காரைக்கால் மாவட்டம் மனோஜ், காரைக்கால். என்ன குமார், நீங்கள் வந்து ம மழையாகவே மாறி பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆட்டத்தில் நீங்களும் உண்டு குமார், ஞாபகம் வச்சுக்கோங்க.
வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. வயல் ஃபுல்லாக தண்ணி தான். செம்ம மழை தான். செம்ம ஆட்டம் ஆடுது மழை. போதா குறைக்கு காற்று ஒரு பக்கம், குளிர் ஒரு பக்கம். அப்படியா குமார்? அதுவும் உண்மைதான். யாருமே தப்பிக்க முடியாது. தப்பிக்க முடியாத அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. அடுத்த மழை ரெடி ஆகிட்டு இருக்கு. என்ன குமார், ஏதாவது ஜாதகம் தான் பார்க்குறீங்களா என்ன? அடுத்து நடக்க போகிறதெல்லாம் அடுத்தடுத்து கணிச்சிக்கிட்டே இருக்கீங்களே.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் குமார், பழமொழி வந்து உண்மையான பழமொழி தான். இந்த அளவுக்கு தான் மழை பெஞ்சிட்டு இருக்கு. அடுத்து குளிர் ஒரு பக்கம் வாட்டி எடுக்க போகுது. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் மழை தாண்டுச்சுன்னா அடுத்து மார்கழி குளிர் ஆரம்பிச்சிடும். மழையும் குளிரும் கலந்து அடிக்கும். என்ன பண்ண போறோம்னு தெரியல. மழை முன்னாடி விட்டு விட்டு பெய்யும். இப்போல்லாம் வந்து விட்டு விட்டு வெயில் அடிச்சுட்டு ஒரே தடவையாக மூணு நாள் நாலு நாள்னு வச்சு பெய்யுது மழை. உங்கள் ஊர்லாம் மழை எப்படி இருக்கு? வெயில் அடிக்குதா, மழை பெய்யுதா? அதுவும் உண்மைதான் குமார். மழையை எதிர்பார்த்துருந்தோம்னா ஒரே தடவையாக வச்சு செய்யுது மழை. அதுக்காக மழை எதிர்பார்க்காமலும் இருக்க முடியாதுல்ல. வயலில் வயலில் நெல் போட்டிருப்பாங்க. வயல் வச்சுருக்கவங்க எல்லாம் மழையை நம்பி தானே இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது இப்போ இருக்கிற காலம். என்ன பண்ண முடியும்? மழை விட்ட மாதிரி இருக்குது, ஆனால் ம தண்ணி எவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்க. விடுற மாதிரி இல்லை மழை. காலையிலேருந்து மழை செம்ம மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. இது வந்து மழைக்கான ஒரு ரெஸ்ட் டைம். வேகத்தை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஆமாம் ஆமாம் குமார், நீரின்றியும் அமையாது, வெப்பமின்றியும் அமையாது, நிலமின்றியும் அமையாது. நிலம், நீர், காற்று, ஆகாயம் அஞ்சு பஞ்சபூதமும் இல்லாமல் இருக்காது உலகு. என்ன பண்ண முடியும்? அஞ்சு பஞ்சபூதங்களும் வச்சு செய்ய தான் போகுது. என்ன பண்ணுறது? அந்த அளவுக்கு நம்ம வந்து பூமியை மாசுபடுத்தியிருக்கோம். வேற வழி இல்லையே.
நீரை மட்டுமா மாசுபடுத்தணும், நிலத்தையும் மாசுபடுத்தியாச்சு, காற்றையும் மாசுபடுத்தியாச்சு. இன்னைக்கு நிலமையில டெல்லியில வந்து பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு ஆர்டரே பாஸ் பண்ணிட்டாங்க. டெல்லியில ஃபுல்லா பட்டாசு தடை. வாழ்க்கை சுவாரஸ்யமானதுதான் குமார். நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்றோம். ஆனா நீரை தேக்கி வைக்கிறதுக்கு நம்ம எத்தனை தடுப்பணை கட்டி வச்சிருக்கோம் சொல்லுங்க. தடுப்பணைகள் நம்ம நாட்டுல ரொம்ப ரொம்ப கம்மி. அப்புறம் எங்கேருந்து நம்ம நீரை சேமிக்கிறது? சரி, தடுப்பணை கட்டி தான் நீரை சேமிக்கணும் இல்லை, அட்லீஸ்ட் அவங்கவுங்க வீடு கட்டும் போதாவது ஒரு நீர்த்தேக்க தொட்டியாவது கட்டலாம், மழைநீர் சேகரிப்பு தொட்டியாவது கட்டலாம். பக்கத்து ஸ்டேட்டில் கேரளாவில் நீர்த்தேக்க தொட்டி இருந்தால் தான் வீடு கட்டலான்ற ஒரு சட்டமே பாஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டு கவர்மெண்ட்டில் அது இருக்கான்னு தெரியல, இருந்தாலும் மக்கள் செயல்படுத்துகிறாங்களான்னாலும் தெரியல. அப்புறம் எப்படி நம்ம நீர் வளத்தை கா காக்குறது சொல்லுங்கள். ஒரு இண்டிவிஜுவல் பர்சனும் முயற்சி எடுத்தால் தான் அது நடக்கும். அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அரசாங்கம் எவ்வளோ தான் சட்ட திட்டங்கள் போட்டாலும் அதை வந்து மக்கள் தான் செயல்படுத்தணும். ஹலோ பெங்களூர் தீபா, எப்படி இருக்கீங்க? Thank you. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா? எப்படி இருக்குது? வானிலை நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. குமார் சொல்கிற மாதிரி மழை வெளுத்து வாங்குது. Yeah fine sister.
நல்லாயிருக்கும். பட் மழை தான் வந்து ரொம்ப வெளுத்து வாங்கிட்டு இருக்கு இந்த பக்கம் மழை. இப்போதைக்கு மழை இல்லையா அவங்க சைடில்? Okay good. மழை வரும்போது என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அந்த மழை இருக்கும்பொழுது அதனுடைய கிளைமேட்டை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் இன்னைக்கு live. I am from Karaikal sister. அதுவும் உண்மைதான் குமார், நீரை சேமிக்கலாம், ஆனால் உற்பத்தி பண்ண முடியாது தான். உற்பத்தி பண்ண முடியாத விஷயத்த நம்ம சேமிக்கிறதுல தப்பே கிடையாது, சேமிக்கலாம். அதுக்கான சட்டத்திட்டங்களை தான் வந்து அரசாங்கம் செய்தா அப்படின்றத கேட்குறேன். அரசாங்கம் செய்யுதோ செய்யலையோ, தனி தனிநபர் ஒரு ஒருத்தரும் அந்த மாதிரி செய்கிறாங்களா அப்படிங்கிறது தான் தெரியல. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணீரையே வந்து நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறது, மழைநீர் சேகரிப்பு தொட்டி இருக்கிற மாதிரியே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பாத்ரூம் தண்ணி, மற்ற மற்ற தண்ணீரெல்லாம் வந்து நம்ம அதுலேயே போடலாம் தாராளமாக. அதில் போகிற மாதிரி, வெளியில் போய் வேஸ்ட் ஆகாத மாதிரி. ஆ that is yes yes Deepa, அது ரெயின் வாட்டர் தான். ஸோ ஹெவி ரெயின் இப்போ தான் பேஞ்சு முடிஞ்சிருக்கு. ஸோ லைட்டாக ரெஸ்ட் விட்டுருக்காங்க. பட் மழை சாரல் தூறல் லைட்டாக இருக்குது. இங்கே வாய்க்காலில் தண்ணி போட்டு பாருங்கள். நீங்கள் வாய்க்கால் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு ஒரு லைவ் காமிக்கிறேன். ஸோ மழையினுடைய தாக்கத்தில் வாய்க்காலில் எவ்வளோ தண்ணி போகுதுன்றதை பாருங்கள். எப்படி வெள்ளையாக போகக்கூடிய தண்ணி எவ்வளோ மஞ்சளாக போகுதுன்னு பாருங்கள். அவ்வளோ சேறு, அவ்வளோ மணல், அவ்வளோ மண்ணரிப்பு. ஸோ ஆற்றுல அது எல்லாமே வந்து வாய்க்காலில் கலந்துருக்கு. அப்படியே கடலுக்கு தான் போகும். ஸோ அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. ரோட்டில் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள்.
குமார் ப்ரோ சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தீபா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு? உங்கள் சைட்லாம் வெயில் அடிக்குதா, மழை பெய்யுதா? சேமிக்கலாம் குமார், தாராளமாக சேமிக்கலாம். அந்த தண்ணி போதுமானதாக இருக்கா? விவசாயத்துக்கே அந்த தண்ணி போதுமானதாக இருக்கா அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனையே. அதுக்கு இடையில எத்தனை தொழிற்சாலைகள் அதை யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ விவசாய நிலங்கள் அதை யூஸ் பண்ணுறாங்க. அதை தாண்டி நம்மளுடைய குடிநீர் பற்றாக்குறைக்கு அது போதுமானதாக இருக்குதா? இதெல்லாம் பார்க்கணும்ல. விழிப்புணர்ச்சி தேவைதான். அது ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்களுடைய விழிகள்லேருந்து பார்த்தா தான் விழிப்புணர்ச்சி. அரசாங்கம் பொதுவான விழிப்புணர்ச்சியை தான் ஏற்படுத்தும். பொதுவான விழிப்புணர்ச்சியை எத்தனை பேர் பயன்படுத்துவாங்க, எத்தனை பேர் வந்து அதை சரியாக கடைபிடிப்பாங்கன்றது நம்ம கையில் இல்லை. எந்த அரசாங்கமும் அதை கவனிக்கிறதும் கிடையாது. நம்ம அரசாங்கத்தை குறை சொல்லக்கூடாது. ஒரு ஒரு தனிநபரும் அதை வந்து ஒரு டார்கெட்டாக எடுத்து எல்லாருமே அதை ஒரு முழு மூச்சாக செஞ்சாக்கா கண்டிப்பாக நம்மளுடைய நம்ம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற நமக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய பூமியை நம்மளே வந்து ஒரு புத்துணர்ச்சி அடைய செய்யலாம், புதுப்பிக்கலாம். நம்ம அரசு இயந்திரமாக இருந்து என்ன பண்ணுறது? இயந்திரம் இயங்கணுமே. இயந்திரம் இயங்காமல் இருந்தாக்கா அது பிரயோஜனமே இல்லையே. அரசு இயந்திரம் இயங்குதாங்கிறது தான் இங்கே பிரச்சனையே. அரசு இயந்திரமாக இருக்கலாம், ஆனால் இயங்காமல் இருக்கக்கூடாதுல்ல.
பாப்போம் குமார், வருங்காலங்களில் எப்படி இந்த விழிப்புணர்ச்சி வந்து செயல்படுது, ஒரு ஒருத்தரும் எப்படி செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பூமிக்கு செய்ய வேண்டிய சேவை அப்படிங்கிறத தாண்டி நாம் இருக்கிற இடத்த, நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துல நம்மளுடைய நீர்மட்டத்தை நம்ம குறையாமல் பாதுகாக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த மழை மழைநீர் சேகரிப்பு தொட்டியை வந்து நம்ம ஒரு ஒருத்தர் வீட்லேயும் நம்ம வச்சுக்கிறது நம்மளுடைய சரௌண்டிங்ஸ் ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளுடைய நீர் தேவை வந்து குறையாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம அதை செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த நீர் வளம்ங்கிறது குறையாமல் இருக்கும். அது நமக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது, நம்ம வாழக்கூடிய பூமிக்கும் நல்லதாக இருக்கும். பாக்கி மழையெல்லாம் எங்கே போகிறது? கடந்த ஒரு மூன்று நான்கு மூன்று நான்கு நாட்களாகவே நல்ல மழை, விடாத மழை, இடைவிடாத மழைன்னா அது இந்த நான்கு நாட்களாக தான் இடைவிடாத மழைன்னு சொல்லலாம். இரவு பகல் பார்க்காம மழை அடித்து துவம்சம் பண்ணுது, அந்த அளவுக்கு மழை பெய்யுது. பரவாயில்ல, இது வந்து வடிகால் பகுதி அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு எங்கேயும் தண்ணி அதிக அளவான தேக்கம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சின்ன இடைவெளி விடும்பொழுது தண்ணி ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுது. ஸோ அது ட்ரை ஆகிற கேப்பில் அடுத்த மழை ரெடி ஆகிடுது. இப்படி தான் இருக்குது. மழை அடித்து பெய்யுது, அப்புறம் ஒரு கேப் விடுது, தண்ணி வடியுது, மறுபடியும் ஒரு மழை அடிக்குது. இதுக்கிடையில தான் மக்கள் வந்து வெளியேயும் உள்ளேயும் போயிட்டு வந்துட்டு அவங்க அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு சின்ன நடமாட்டம் வெளியில் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்படி தான் மழை இருக்குது. ஈவினிங் ஒரு மூணு நாலு மணி சாயந்தரம் மதிய டைம்லலாம் பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு பனி மூட்டமாகவே இருக்கும். பனியும் இருக்குது, மழையும் இருக்குது. அப்படி தான் இருக்குது எங்கள் பகுதியெல்லாம். உங்கள் பகுதி எப்படி இருக்குன்றத தெரியப்படுத்துங்க. அங்கே மழை நிலவரம் எப்படி இருக்குது, பரவாயில்லையா? குமார், நீங்கள் என்ன ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நல்லா
ம் சரிங்க.
மாமா.